மட்டக்களப்பு கரடைநாறு பிரதேசத்திலுள்ள பாடசாலையில் சிற்றுண்டிச்சாலையில் விற்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக 52 மாணவர்கள் சுகவீனமுற்ற நிலையில் கரடையனாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களில் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவர்கள் பாடசாலை இடைவேளை நேரத்தில் பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டிச்சாலையில் நூடுல்ஸ் வாங்கி உண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கரடையனாறு மகா வித்தியாலயத்தில் தரம் 6 முதல் உயர்தரம் வரையிலான 21 ஆண்களும் 31 பெண்களுமாக 52 பேர் உணவு ஒவ்வாமை காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாணவர்களில் மூவர் மயக்கமுற்ற நிலையில் ஏனைய மாணவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றோட்டம் ஏற்பட்டதன் காரணமாக பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அயலவர்களின் உதவியுடன் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் பாடசாலைக்கு சென்று உணவு மாதிரிகளை பரிசோதித்து வருகின்றனர். கரடியனாறு போலீசார் பாடசாலைக்கு சென்று சிற்றுண்டிச்சாலை உரிமையாளரை விசாரணைக்குட்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக கரடியனாறு பிரதேசத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாடசாலை மற்றும் வைத்தியசாலை வளாகத்தில் பெற்றோர் மற்றும் பிரதேசவாசிகள் குழுமி நிற்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.